மார்க்கத்தை தீர்மானிப்பதில், இதுதான் மார்க்கம் என்று தீர்மானிப்பதில் எங்களுக்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. அதுதான் நபித்தோழர்களுடைய அளவுகோல், அதுதான் சிறந்த தாபீன்களுடைய அளவுகோல், அதுதான் அவர்களை தொடர்ந்து வந்த தபு தாபீன்களுடைய அளவுகோல், அதுதான் மதுஹபுடைய அறிஞர்களான இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் மாலிக் இப்னு அனஸ், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், அதே போன்ற ஆறு கிரந்தங்களையும் எழுதி இமாம் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, அபூ தாவூத். அது மாத்திரமல்ல, மார்க்க அறிஞர்களுடைய, அதாவது சாபி மதுஹபிலே மிக முக்கியமான அறிஞர்களாக கருதப்படக்கூடிய பைஹக்கி இமாம், பின்னால் வந்த நவவி இமாம், ராஃபிஐ, இப்னு ஹஜர் அஸ்கலானி என்று எத்தனையோ அறிஞர்களுடைய அளவுகோல் எல்லாம் எது சொல்லுங்க பாப்போம். இஸ்லாமிய சமுதாயத்தில் அந்த அளவுகோல் தான் நாங்கள் இப்ப சொல்லக்கூடிய அளவுகோல். மார்க்கம் என்றால் இதுதான் என்பதை அளப்பதில், ஏன்னா மார்க்கம் என்றதுக்கு ஒரு எல்லை இருக்கணுமே. நீனும் சொல்லலாம், நானும் சொல்லலாம், அவரும் சொல்லலாம், பெரியாரும் சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம்னா மார்க்கமாகாது. எது மார்க்கம், எது தீன் என்பதை அளக்கின்ற அளவுகோல் இருக்கிறது. அதில் நாம் எம் சமுதாயத்தோடு முரண்படுகிறோம். அது என்ன அளவுகோல்? நான் இந்த ஊர்ல உள்ள முரண்பாடை பேசுகிறேன். சமுதாயம் சமுதாயம் என்று சொல்றது அதைத்தான் நான் முரண்படுகிறோம். எதுல முரண்பாடு? நாங்க என்ன சொல்றோம் என்றால், தீன் என்பது அல்லாஹ்வுக்குரியது, தீன் என்பது அல்லாஹ்வுக்குரியது, மார்க்கம் அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் ஒருவனால் மாத்திரம்தான் சட்டம் இயற்ற முடியும். இன்னொருவருக்கு சட்டம் இயற்ற முடியும் அல்லது அவர் வழிகாட்ட முடியும் என்று சொன்னால் அல்லாஹ் அதிகாரம் வழங்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகாரம் வழங்கி இருக்க வேண்டும். எங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட ஒரே மனிதர் யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை பார்த்து நீங்க செய்யுங்க, அவரை தொழுகிற மாதிரி தொழுங்க, அவர் நோம்பு பிடிக்கிற மாதிரி பிடிங்க, அவர் உங்களுக்கு அல்லாஹ்ட்டிருந்து வந்தேன்னு அதை சொல்லுவாரு, நீங்க நம்புங்க. இன்னொரு ஆள் வந்து நம்மகிட்ட அல்லாஹ்ட்டிருந்து வந்தேன்னு சொன்னா அவரை என்ன சொல்றோம்? காதியானி காவிர்ன்றோம். சொல்றோமா இல்ல? ஏன்? அவர் இன்னொரு நபியை உருவாக்கிட்டார், எங்களுக்கு வகிவாருன்னு சொல்றாருன்னு அர்த்தம். புதிய மார்க்கத்தை கொண்டு வாரான்னு அர்த்தம். அதுதானே, வேற எதுவும் இல்லையே. காதியானி என்ன மூன்று நேரமா தொழுகிறாங்க? அஞ்சு நேரம் தான் தொழுகிறாங்க. காதியானிகள் அஞ்சு நேரம் தான் தொழுகிறாங்க. ஆனால் எந்த பிழை விட்டு நாங்க, எந்த இடத்துல நாங்க அவர்களோட முரண்பட்டோம்? வகி வகி வருது என்று ஒரு அகமது அல் காதியானி, மிர்சா குலாம் அகமது அல் காதியானி கொண்டு வந்து முன்னுக்கு வச்சாங்க, முரண்பட்டோம். அவரோட தான் என்ன செய்தோம் நாங்கள்? முரண்பட்ட மொழி இங்க முரம் முரண்பட்ட இடம் அது. அப்ப நாங்கள் ஒரு விஷயத்தில் உடன் ஒரு முடிவோடு இருக்கிறோம். மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் யாருக்கு அதிகாரம் வழங்கினானோ அந்தந்த சமுதாயத்துக்கு அந்தந்த நபியை அனுப்பி ஃபாலோ பண்ண சொன்னான். அந்தந்த நபியை அனுப்பி ஃபாலோ பண்ண சொன்னான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து சமுதாயம் சொல்லிக்குமா? சொல்லிக்காது. லா இலாஹ இல்லல்லாஹ் நூஹுன் ரசூலுல்லாஹ் தான் செஞ்சிக்கும், சொல்லி இருக்கும். நாங்க என்ன சொல்றோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், முகமது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்றோம். அப்ப முகமதை நாங்க பின்பற்றணும். அல்லாஹ்விடத்திலிருந்து அவர் வஹி இறக்குது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. சூரா நஜ்ம்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர் மனோ இச்சைப்படி பேசுவதில்லை, வஹியை தான் பேசுகிறார். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் எங்கட அடிப்படை. நாங்க என்ன சொல்றோம் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை சொல்லி இருந்தால், வழிகாட்டி இருந்தால் அது மார்க்கம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருந்தால் அது மார்க்கம். இப்பொழுது மற்ற சகோதரர்கள் யோசிக்கலாம், அப்ப நாங்க என்ன வேற ஆக்களா சொல்லிக்கிட்டோம், நாங்களும் அல்லாஹ் ரசூல் சொன்னா தானே மார்க்கம் என்று சொல்றோம். கொஞ்சம் அமைதியாக கேட்க வேண்டும். நாங்கள் சொல்வதற்கும் நீங்கள் சொல்வதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம். நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? அல்லாஹ் ரசூல் சொன்னா மார்க்கம் என்று மட்டுமல்ல, அல்லாஹ் ரசூல் சொன்னா மட்டும்தான் மார்க்கம் என்றோம். விளங்கிட்டா? நீங்கள் எப்படி சொல்றீங்க தெரியுமா? அல்லாஹ் ரசூல் சொன்னாலும் மார்க்கம், இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறோம். விளங்கிட்டா? இதான் சிக்கலுக்குரிய இடம். நாங்க என்ன சொல்றோம்டா, அல்லாஹ் ரசூல் சொன்னா மார்க்கம், நீங்களும் அதை சொல்லுகிறீர்கள். ஆனா நாங்க என்ன சொல்றோம் என்றால், அல்லாஹ் சொன்னாண்டா குர்ஆன்ல இருக்கும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கடா ஹதீஸ்ல இருக்கும். ஒருவர் என்ன செய்ய முடியாது, இது அல்லாஹ் ரசூல் சொன்னதான்னு தன்னிஷ்டப்படிக்கு நம்பர் இல்லாம பக்கம் இல்லாம இடம் இல்லாம சும்மா சொல்லிட்டு போறாரு. அவர் வந்து அவர் சொன்னாலும் சரியா இருக்கும் என்று நாங்கள் நம்ப தயாராக இல்லை. அவர் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும், அவர் இப்னு தைமியாவாக இருந்தாலும், அவர் இப்னுல் கையம் ஜௌசியாக இருந்தாலும், அவர் அல்பானியாக இருந்தாலும், பின்பாஸாக இருந்தாலும், சவுதி ஜம்மியத்துலமாக இருந்தாலும், பிஜேயாக இருந்தாலும், இப்படி சொல்ல அவர்களுக்கு மனசு வராது. அந்த சகோதரர்களுக்கு அப்படி மனசு வராது. எங்களுக்கு வரும். ஏன் எங்களுக்கு அப்படி மனசு வர சொல்லுங்களேன்? நாங்கள் எந்த அறிஞர்களுக்கு பின்னாலும் தக்லீதோடு இல்லை. எந்த அறிஞர்களுக்கு பின்னாலும் தக்லீதோடு இல்லை. நாங்கள் எதில் நிற்கிறோம் தெரியுமா? அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா மார்க்கம் என்று மட்டும்தான் நிற்கிறோம். அறிஞர்களுக்கு மதிப்புண்டு, அவர்களுக்கு கௌரவம் உண்டு, அவர்களுக்கு எங்களை விட ஆற்றல் உண்டு, அவர்களுக்கு எங்களை விட அறிவு உண்டு. ஆனால் மார்க்கத்தை ஏற்றுவதற்கோ சொல்லுவதற்கோ திணிப்பதற்கோ கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ அதிகாரம் இல்லை. இதுல நாங்க சரியாக இருக்கிறோம். அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னா மட்டும்தான் மார்க்கம், வேறு யாரும் சொன்னா மார்க்கம் இல்லை. இதுல உறுதியாக இருக்கிறோம்.